ஏ மாறி பிறந்தது மாநாடு மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
வாடியா வாடியா.
மாறி பிறந்தது மாநாடு மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு. தென்னாடு தாங்கிய காளி அம்மாளுக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
போடு போடு. தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
ஏ ஆத்தா போட் போட். ஆமையா. ஏ ஊருக்கு வடக்க பள்ளிக்கூடம் தாய வசந்த பட்டணம் இந்த ஊரா.
ஆ ஏய் போடு போடு
ஊருக்கு வடக்க பள்ளிக்கூடம் எம்மா வசந்த பட்டணம் இந்த ஊரு. பட்டணத்தில் உள்ள பத்திரகாளிக்கு பரத்தி கும்மி அடிப்போம் அம்மா.
போடு போடு. தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
ஆமையா. ஏ கொட்டி சத்தம் கேட்கலையா எம்மா கொலவ சத்தமும் கேட்கலையா.
ஏ காளி
கொட்டி சத்தம் கேட்கலையா தாய கொலவ சத்தமும் கேட்கலையா.
வாடியா.
கொட்டி சத்தம் கொலவ கேட்டு கோயில விட்டே வாராளா.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
போட் போட். நாதினம் தன்னானே.